வணக்கம் தமிழ் விவசாய நண்பர்களே. மேலும் Radiant solar சார்பாக ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி பக்கத்தில் உள்ள உள்ளிக்கோட்டைங்கிற கிராமத்தில் தான் நம்ம இதை இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து என்ன நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்னா, 10 HP solar water pump system வந்து கம்ப்ளீட் செட்டப் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 540 watts panel, 17 panel, 10 HP solar water pump, 70 metre head, plus அதுக்கான equivalent pipe and rope, cable, then 5x2 மேட்ரிக்ஸில் ரெண்டு டேபிள் ஸ்ட்ரக்சர் வித் அண்ட் எல்லா ஆல் ஆக்சசரிஸ் போட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 360 டிகிரி ரொட்டேட்டபிள் உள்ள மொபைல் மானிட்டரிங் உள்ள ஒரு சோலார் கேமரா ஒன்று இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து தனியாக இருக்கிறதுனால கஸ்டமர் வந்து மானிட்டரிங் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தாங்க. அதுவும் நம்ம இதில் கூட இன்க்ளூடிங் வச்சு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னா பேனல், சோலார் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா 540 mono half cut panel use பண்ணியிருக்கோம். 17 நம்பர் பேனல், UTL make panel வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பம்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சக்தி pumps, 70 metre head, 10 HP, 8 stage pump வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து 3 இன்ச்சஸ் அவுட்புட்டு, அந்த IP65 controller. அந்த கண்ட்ரோலரில் பார்த்தீங்கன்னா mobile monitoring, then mobile on off, plus remoting system எல்லாமே அதில் இன்க்ளூடிங் வச்சு தான் கொடுத்துருக்கோம். Smart controller, IP65 controller, then open பிளேஸில் தண்ணியில், மழையில் தண்ணி எதில் வேணாலும் படலாம். எறும்பு பல்லி உள்ளே போகுது அப்படிங்கிற எந்த இஷ்யூமே அதில் கிடையாது. ப்ளஸ் அதுக்கப்புறம் ஒரு 25 நம்பர் 250 அடிக்கான பைப்பு கேபிள், UPVC காலம் பைப்பு, 10 அடி 10 அடி காலம் பைப்பு, அதுக்கான ரோப்பு, ஈக்குவலண்ட்டு கேபிள் எல்லாமே நம்ம கொடுத்து பக்காவாக இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து இதங்க நம்ம சொன்ன மாதிரியே சக்தி pumps 70 metre head, 10 stage, 8 stage பம்புங்க. இந்த பம்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் SS தாங்க. பம்போட இம்ப்ளர், என்ட்ரி உள்ள PVC இம்ப்ளர் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஐட்டமும் A to Z வந்து SS pump தாங்க. பக்கா குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனி பிராண்ட், நீங்கள் எந்த பிராண்டை கம்பேர் பண்ணனாலும் இதனுடைய அவுட்புட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 40% அவுட்புட் அதிகமாக இருக்கும். எந்த பிராண்டை நீங்கள் இது கூட கம்பேர் பண்ணாலும் அந்தளவுக்கு பக்கா பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதனால தான் நம்ம எப்பொழுதுமே இந்த பம்பை தான் நம்ம ஸ்டாண்டர்டாக வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இது வந்து சர்வீஸ்லேயும் ரிப்பேரபிள் ஐட்டங்க. ஏன்னா இது இதோட முடிஞ்சிருச்சு, அதை நம்ம அப்படியே ஒன் என் is throw நம்ம தூக்கி போட்டது அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. என்ன சர்வீஸாக இருந்தாலும் நாமளே பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா ஆத்தரைஸ்டு சர்வீஸும் நாம தான். அதனால் பக்காவாக எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துருவோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா GI ஸ்ட்ரக்சருங்க. 5x2 மேட்ரிக்ஸில் ரெண்டு டேபிள் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம யூஸ் பண்ணி கொடுத்துருக்கு வந்து பார்த்தா 17 பேனல் தான். இதுக்காக நம்ம 5x2 மேட்ரிக்ஸில் ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம 3 பேனலுக்கு எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்கோம்னு கேட்கலாம். ஏன்னா இதில் வந்து 3 பேனல் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஏன்னா கஸ்டமர் வந்து பக்கத்தில் வந்து ஷெட் ஒன்று போட போகிறதுனால அதுக்கு லைட்டிங் சிஸ்டம் தேவைப்படும், அதுக்கு நம்ம பேனல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நாங்கள் அப்படியே மேட்ரிக்ஸை வந்து குறைக்காமல் அப்படியே கொடுத்துட்டோம்.
கஸ்டமர் வந்து பக்கத்தில்
இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து பம்பை ஆன் பண்ணியாச்சுங்க. பம்பை நம்ம ஆன் பண்ணுற டயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அன்றைக்கி வேலை செய்கிற டைம் இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஒரு ரொம்ப க்ளோடாக இருந்தது. ஏன்னா ஏற்கனவே மழை பெஞ்சிருந்துச்சு, அதனால் ரொம்ப வெயிலே இல்லை, ஒரே மேகமூட்டத்தோடு தான் இருந்துச்சு. அந்த டயத்தில் தான் இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணியிருக்கோம். பம்ப் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரொம்ப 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 மேகமூட்டமாக தான் இருக்குது. அந்த டயத்தில் வந்து ஆன் பண்ணியிருக்கோம். பம்பு ஓரளவுக்கு நல்ல அவுட்புட் கொடுக்குது. 3 இன்ச் அவுட்புட் பைப் ஃபுல்லாகவே வருது. இப்போ சப்ளையெல்லாம் கொடுத்துட்டு பம்பை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு இப்போ கண்ட்ரோலருக்கான எர்த்திங்கு, லைட்னிங் அரெஸ்டர் இந்த ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க. கண்ட்ரோலருக்கு எப்பொழுதுமே பக்காவாக எர்த்திங் வந்து நல்லாவே கனெக்ட் பண்ணிடணுங்க. அப்போ தாங்க அதனுடைய ட்ரபுள் ஷூட் வர்றது, இது எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு அது நல்லாவே இருக்கும். இப்போ அவுட்புட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஏற்கனவே உள்ள அவுட்புட்டுக்கும் இப்போ கொஞ்சம் லைட்டாக வெளிச்சம் வந்திருக்கு, வெயில் வந்திருக்கு. அப்போ அதனுடைய அவுட்புட்டும் எப்படி இருக்குன்னு நல்லாவே டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இன்னும் வெயில் நல்லாவே அடிக்கலைங்க இன்றைக்கி. வேணாம் வேலை செஞ்ச அன்றைக்கி ஃபுல்லாகவே அந்த அளவுக்கு வெயில் கிடையாது. கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு, அதுக்கேற்றாப்புல தான் அவுட்புட்டும் வரும். இப்போ நான் அதுக்கு ஆர்பிஎம் என்ன போகுது என்னங்கிறத இப்போ நம்ம பார்த்தா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஆர்பிஎம் வந்து இன்புட் என்ன, அவுட்புட் என்ன, ஆர்பிஎம் வந்து என்ன, ஃப்ரீக்வன்சி எவ்வளோ போகுது எல்லாத்தையுமே இதில் வந்து கரெக்டாக விசுவல் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்து கீழே வந்து மோடம் கனெக்ட் பண்ண ஒரு பாடு மொபைல் மானிட்டரிங் மூலியமாகவும் நீங்கள் வந்து விசுவல் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஆன் ஆஃப் எல்லாமே பண்ணிக்கலாங்க. முன்ன சொன்ன மாதிரி ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான ஜிஏ ஸ்ட்ரக்சருங்க. நாம் இதில் வந்து பெயிண்டிங் பண்ணுறது அந்த மாதிரி எந்த ஒரு ஒர்க்குமே இருக்காதுங்க. என்ன நம்ம வாங்குறோமோ அந்த மெட்டீரியல் ஜிஏ மெட்டீரியல் தான். அந்த மெட்டீரியல் அப்படியே போல்ட் நட் எல்லாமே ஜிஏ கோட்டட் போல்ட் நட்டு தான் வந்து நம்ம போடுவோம். போட்டு பக்காவாக எல்லாத்தையுமே லைட்னிங் அரெஸ்ட், எர்த்திங் எல்லாமே பக்காவாக இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். எதுவுமே கண்ணாபின்னான்னு அந்த மாதிரி எந்த ஒரு ஒர்க்குமே பார்ஷியலி நம்ம வந்து பண்ணுற வேலையே கிடையாது. நம்ம இப்போ கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே முடிச்சாச்சுங்க. கேமரா, அந்த 360 டிகிரி ரொட்டேட்டிங் கேமரா எல்லாமே பக்காவாக இன்ஸ்டால் பண்ணி அதனுடைய வியூ ஃபோட்டோ காப்பியுமே உங்களுக்கு இதில் நான் வச்சுருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே டோட்டலாக எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சுங்க. கஸ்டமர் வந்து நம்மளுடைய ஏற்கனவே போட்ட ஒரு வீடியோவை பார்த்து தான் வந்து நம்மளுக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு 10 HP pump போடணுங்க மன்னார்குடி பக்கத்தில் உள்ளிக்கோட்டையில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேங்க போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அப்போ ரேட் கேட்டாங்க. நான் என்ன ரேட்டோ அந்த ரேட்டை சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஒரு 2 மாதமாக ஃபுல்லாகவே சர்ச் பண்ணியிருப்பாங்க பொறுக்கு, வேறு எங்கே போட்டிருக்காங்க, யார் பண்ணியிருக்காங்க, ஆன்லைனில் யூடியூப்பில் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம மன்னார்குடி சரௌண்டிங்கில் நம்ம போட்டிருக்க சைட்டை எல்லாத்தையுமே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளா ஃபைனலாக வந்தாங்க. வந்துட்டு சரி ஓகே ஃபைனலாக கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்தாங்க. கொடுத்ததுலேருந்து ஒரு 10 நாளைக்குள்ளே நம்ம எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டேங்க.
இதுவே எனக்கு 5 ஹெச்பிக்குள்ளே அப்படின்னு இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து பேமெண்ட் கொடுத்த 2 டேஸ்லையோ 3 டேஸ்லேயோ முடிச்சு கொடுத்துருவோம். 10 ஹெச்பிங்கிறதுனால பம்பு வந்து எகென்ஸ்டாக தான் நாங்கள் ஆர்டர் போட்டு வாங்குவோம். ஏன்னா இதை நம்ம ரெடி ஸ்டாக்காக வச்சிருக்க முடியாது. இது ஏன்னா ரொம்ப ரேராக தான் போகும். அப்படி போகிறப்ப நம்ம அதனால தான் வந்து பேமெண்ட் கொடுத்த ஒரு 10 to 15 டேஸுக்குள்ளே நம்ம வேலையை முடிச்சு கொடுத்துருவோம் கம்ப்ளீட்டாக. கஸ்டமருக்கு ரொம்ப நல்ல ஹாப்பி. ஏன்னா அவங்க அட்வான்ஸ் கொடுத்த டேட்லேருந்து எனக்கு சோலாரை பற்றி உங்கள் சைட்டை பார்த்துட்டு தான் போடணுன்னே தோணுனேன். நிறையா சைட்டை பார்த்துட்டு எனக்கு நல்லா பண்ணி கொடுக்கணும், நல்லா பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பக்காவாக பார்த்துட்டு ஓகே, அவங்களே சரி ஓகே சூப்பராகவே பண்ணி கொடுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க. மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அவங்களுக்கான விவசாய நிலத்திற்கு சோலார் வாட்டர் பம்பு இந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு எங்கே தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலுமே வந்து இதை மாதிரி பக்காவாக ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, நன்றி நண்பர்களே.